நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் எல்லாம் தொடர்ந்து வெளியேறிட்டு இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் வெளியே போகிறாரு, மண்டல செயலாளர் வெளியே போகிறாரு, வேட்பாளர்கள் வெளியே போகிறாங்க, மாநில ஒருங்கிணைப்பாளர் வெளியே போகிறாங்க. ஏன் கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் வெளியே போயிட்டு இருக்கிறாங்க? வெளியே போனவங்க எல்லாமே கட்சி வந்து முன்னாடி மாதிரி இல்லை. ஆரம்பத்தில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் கட்சி நம்ம கட்சி அப்படின்னு பேசினார். ஆனால் இப்போது கட்சி என் கட்சி, நீ இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போ, உன் கருத்தையெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிறாரு. அவர் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாரு. நாங்கள் எங்கள் இளமையெல்லாம் இழந்தோம், இளமையெல்லாம் இழந்து எங்கள் உழைப்பெல்லாம் நாங்கள் வந்து இதில் செலுத்துறோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, அவர் எங்களை வச்சு சம்பாதிக்கிறாரு என்று நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு கடந்த சில நாட்களாக நிறைய பொறுப்பாளர்கள் கட்சியை விட்டு வெளியே போகிறாங்களே, இதெல்லாம் உண்மைதானா? என்னதான் நடக்கிறது கட்சியில்? அவங்களும் கட்சிக்காக உழைத்தவர்கள் தானே, ஏன் அவங்கள வந்து அரவணைச்சு, அவர்களையும் எல்லோரும் நமக்கு தேவைதானே, எல்லோரையும் அரவணைத்து கட்சி வந்து பயணிக்க வேண்டியதானே, ஏன் இப்படி எந்த கருத்துமே கேட்காமல் இப்படி எல்லாரையுமே வந்து கட்சியை விட்டு வெளியேற்றினா, இப்படி ஒதுக்கி வச்சா எப்படி நம்ம கட்சி வளரும் அப்படியும் சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்கள் இந்த செய்திகளை கிடைச்சிடா கண்டென்ட் என்பது வந்து எப்போதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துக்கள் சின்னதாக கிடைச்சாலும் அதை வந்து பெரிய அளவில் எடுத்து மக்களிடையே எடுத்து செல்லும் ஊடகங்கள். அந்த ஊடகங்களுக்கு இதெல்லாம் தீனி போட்டது போன்று அவர்களும் இந்த செய்திகளெல்லாம் எடுத்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து எத்தனையோ பேர் வெளியே போயிருக்கிறாங்க. வெளியே போய் பத்திரிகையாளர் சந்திப்புகளை வைத்து நாம் தமிழர் கட்சி குறித்த விமர்சனங்கள், கட்சியின் மீதான விமர்சனங்கள் எல்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க, நிறைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இதுவரை நம்ம யாரை குறித்துமே பேசியதில்லை நம்முடைய வலையொலியில். எத்தனையோ பேர் வெளியே போனாலும் கட்சிக்கு எதிரான கருத்துக்களையே அவர்கள் பேசினாலும் கூட சரி, கட்சியில் இருந்தார்கள், ஏதோ ஒரு காரணத்திற்காக அவங்க வெளியே போகிறாங்க, அவர்களை போய் நம்ம பேச வேண்டியதில்லை என்றால் நம்முடைய எதிரிகள் அவர்கள் அல்ல, நம்முடைய எதிரியை நோக்கி நம்ம அரசியல் செய்வோம் என்கிற காரணத்திற்காக நம்ம இதை வந்து பேசாமல் தான் கடந்து சென்று வந்தோம். சரி, இப்போ கூட இதெல்லாம் பேசணுமா வேண்டாமா, நமக்கு எவ்வளவோ மக்கள் பிரச்சனைகள் இருக்கிறது, அதை பற்றி பேசுகிறத விட்டு இதை பேசணுமா வேண்டாமா என்கிற ஒரு குழப்பத்தில் தான் வேண்டாம் தான் இருந்தேன். இருந்தாலும் நிறைய பேர் உண்மையிலே கட்சி நல்லபடியாக தான் இருக்கா, இல்லை கட்சியில் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா, என்னதான் நடக்கிறது, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கிறார்கள், ஏன் இவர்களெல்லாம் நீக்கப்படுகிறார்கள், இல்லை என்றால் ஏன் வெளியேறுகிறார்கள் என்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கலாம். ஏன்னா ஊடகங்கள் அப்படிப்பட்ட ஒரு பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, பேசுவோம், என்னதான் சிக்கல் என்பதை ஒன்று தெளிவுபடுத்துவோம் என்பதற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் கடந்து விட்டது நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு. இந்த 14 ஆண்டு காலத்தில் எத்தனையோ நபர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள், கட்சியினுடைய நிர்வாகிகளாக வேலை செஞ்சிருக்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க போய் பேசக்கூடிய பேச்சாளர்களாக இருந்து பேசியிருக்கிறாங்க, வேட்பாளர்களாக போட்டியிட்டிருக்கிறார்கள், அதைத் தொடர்ந்து கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள்.
கட்சிக்குள்ளாடி வர்றது, வேலை செய்கிறது, வெளியேறது, ஏதோ ஒரு காரணத்திற்காக வெளியேறது என்று சொல்லி தொடர்ந்து இது போன்ற நகர்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது இன்னைக்கு இல்லை, கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து தொடர்ந்து இந்த 14 ஆண்டு காலத்தில் எத்தனையோ பேர் கட்சியை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் கட்சிக்குள் வரவும் செய்திருக்கிறார்கள். இது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான். ஒரு அரசியல் கட்சி, அந்த கட்சி ஆரம்பித்த நாளில் அந்த கட்சியில் இருந்த எல்லோரும் இப்போது வரைக்கும் இறுதி வரைக்கும் அந்த கட்சியோடு இருக்கிறார்களா என்று கேட்டால் எந்த கட்சியுமே அப்படி நீங்கள் யாருமே சொல்லிட முடியாது. ஒரு அமைப்புன்னா அப்படிதான், அது இயல்பு தான், அது யதார்த்தம் தான், அதுதான் யதார்த்தம். ஒரு அமைப்பு என்றால் நிறைய முரண்பாடுகள் வரும், நிறைய சிக்கல்கள் வரும், உள்ளுக்குள்ளாடி கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வரும், சிலர் வெளியேறுவார்கள், சிலர் இணைவார்கள், இதெல்லாமே இயல்பான ஒன்று தான். அது சரிதான். ஆனால் நாம் தமிழர் கட்சி இன்னும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லையே, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாத ஒரு கட்சியில் ஏன் இப்படி போயிட்டே இருக்கிறாங்க? அதுவும் கட்சியினுடைய வேட்பாளர்கள் எல்லாம் ஒரு தேர்தலில் இருந்தால் அடுத்த தேர்தலில் வந்து யாருமே போட்டியிடவே இல்லையே, காணவே இல்லையே அவங்கள. வர்றாங்க, சின்ன சின்ன இளைஞர்கள் வர்றாங்க, அந்த இளம் வயதில் வந்து வர்றாங்க, கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதும் அவங்க கட்சியை விட்டு வெளியேறிடுறாங்க. அப்போ அவங்க வந்து எந்த புரிதலுமே இல்லாமல் அவங்க வர்றாங்களா? வந்தவர்கள் இங்கே ஒரு அந்த வயதில் உணர்ச்சி வசப்பட்டு சரியா ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் அவங்க இங்கே வர்றவங்க வந்து ஒரு வயதை தாண்டியதற்கு பிறகு அவங்களுக்கு மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறமா அவங்க கட்சியை விட்டு புரிதல் வந்ததும் வெளியேறாங்களா அப்படின்னும் சிலர் பேசுகிறாங்க. முதல்ல ஆனால் seeman அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள், சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாரு seeman, நாங்கள் இவ்வளவு இளமையெல்லாம் இழந்து நாங்கள் கட்சிக்காக உழைக்கிறோம், ஆனால் அவர் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாரு, எங்களை வந்து அடமானம் வைக்கிறாரு, அதாவது எங்களை வந்து பயன்படுத்துகிறாரு. 14 ஆண்டு காலம் இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் வந்து வேலை செஞ்சுருக்கிறோம், எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, அவர் எங்களை வச்சு சம்பாதிக்கிறாரு என்று குற்றச்சாட்டுகள் அண்ணன் seeman அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. உண்மையிலேயே அண்ணன் seeman அவர்கள் கட்சியினரை வைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால், கட்சியினரை அடமானம் வைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் எப்போதோ கோபாலபுரத்தில் போய் அடமானம் வைத்திருப்பார். எப்போதோ வச்சிருப்பார். கோபாலபுரத்திலையும் வச்சிருக்கலாம், போயஸ் கார்டன்லையும் வச்சிருக்கலாம், எங்கே வேணாலும் வச்சிருக்கலாம். திமுகவோடோ அதிமுகவோடோ காங்கிரஸோடோ பாஜகவோடோ எப்போதோ கூட்டணி வைத்து பல ஆயிரம் கோடிகளை அவர் சேமித்து வைத்திருக்கலாம். இன்று வரைக்கும் என்னை போன்றவர்கள், என்னை போன்ற லட்சக்கணக்கான இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில் உறுதியோடு எந்த ஒரு சின்ன தயக்கமும் குழப்பமும் இல்லாமல் நாங்கள் அந்த seeman அவர்களுடைய கரங்களை பற்றி அவரை மட்டுமே நம்பி நிற்கிறோம்னா அதற்கு மிக முக்கியமான காரணம், எந்த சூழலிலும் அண்ணன் seeman அவர்கள் எங்களை அடமானம் வைத்து விட மாட்டார். ஒரு சில சீட்டுகளுக்காக, ஒரு சில கோடிகளுக்காக எங்களுடைய உழைப்பை, எங்களுடைய உணர்வுகளை அடமானம் வைத்து விட மாட்டார் என்கிற உறுதியான நம்பிக்கை அண்ணன் seeman அவர்கள் மீது இருக்கிற காரணத்தால் தான் லட்சக்கணக்கான இளைஞர்கள் அண்ணன் seeman அவர்களோடு நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு இடத்துல கொண்ட கொள்கையிலிருந்து, கொண்ட கோட்பாட்டிலிருந்து, கொண்ட தத்துவத்திலிருந்து ஒரு அடி பின்னாடி வச்சுட்டாங்க, யாரோடும் கூட்டணி இல்லை, அதாவது தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு திமுகவோட போய் கூட்டணி வச்சுட்டாங்களே, அதிமுகவோடு போய் கூட்டணி வச்சுட்டாங்களே, காங்கிரஸோட பாஜகவோடு கூட்டணி வைத்து கொண்ட கொள்கையிலிருந்து பின்வாங்கி விட்டதே என்றால் விமர்சனங்களை வைக்கலாம். நாம் தமிழர் கட்சி சரியில்லை, தடம் மாறிவிட்டது, எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திலிருந்து கட்சி பின்வாங்கி விட்டது என்று சொல்லலாம். இல்லை, இந்த மண்ணில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வளவேட்டை, கனிம வள கொள்ளை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு கடத்தப்பட்டு வருகிறது, மண் அள்ளப்பட்டு அது திருடப்பட்டு வருகிறது, எல்லா விதமான கொள்ளைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்தில் எதிர்த்தது. இப்போ அதை எதிர்க்கலையே, பின்வாங்கிட்டாங்க, பணம் வாங்கிட்டாங்க, கட்சி தலைமை கனிம வள கொள்ளைக்கு எதிராக எதுவுமே பேசலை அப்படின்னா குற்றச்சாட்டுகளை வைக்கலாம். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நாம் தமிழர் கட்சியினுடைய தத்துவத்தில், கோட்பாட்டில் என்ன நோக்கத்தில் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அதெல்லாம் அப்படியே தான் இருக்கிறது. அதில் ஏதாவது சின்ன முரண்பாடு இருந்ததென்றால் சந்தேகப்படலாம். இவர்கள் சொல்வது போல் கட்சி தலைமையை சந்தேகப்படலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் சொல்கிறத கேட்கலை, அண்ணன் seeman வந்து நான் சொல்கிறத கேட்கல, நான் ஒரு பொறுப்பாளராக இருக்கிறேன், இந்த இடத்துல முக்கியமான பொறுப்பாளராக இருக்கிறேன், என்னுடைய கருத்தை அவர் கேட்கலை, அவராக முடிவெடுக்கிறாரு. அப்போ நம்ம நீங்களாக முடிவெடுக்கிறீங்கன்னா அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், நீ இருந்தால் என்ன இல்லாட்ட என்ன, கட்சியில் இருக்கிறோம்னா நான் சொல்கிறத கேட்டால் இரு, இல்லைன்னா நீ வெளியேறு அப்படின்னு அவர் வந்து பேசுகிறாரு. ஒரு சர்வாதிகாரி போன்று செயல்படுகிறார் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே அண்ணன் seeman அவர்கள் ஒரு சர்வாதிகாரியா? சர்வாதிகாரி போன்றுதான் செயல்படுகிறாரா? யாருடைய கருத்தையுமே கேட்கலையா அப்படின்னா இது ரெண்டு விதமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. முதல்ல எல்லோருடைய கருத்துக்களையும் கேட்டு எல்லோருடைய கருத்துக்களையும் யாராலும் செயல்படுத்த முடியாது. இப்போ ஒரு 10 பேர் இருக்கிறாங்க, ஒரு சிக்கல் வருகிறது, ஒரு பிரச்சனை வருது, அதில் ஒரு நிலைப்பாடை கட்சி எடுக்க வேண்டும், ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு வேட்பாளர் தேர்வோ ஏதோ ஒன்று. அதில் 10 பேர் இருக்கிறாங்க, 10 பேர்கிட்ட கருத்து கேட்டால் 10 பேரும் 10 கருத்தை சொல்லுவாங்க. 10 கருத்தை செயல்படுத்த முடியுமா? முடியாது. அதில் ஒரு கருத்து சரியான கருத்தாக இருக்கும். அந்த கருத்தை அண்ணன் seeman அவர்கள் செயல்படுத்துகிறார் என்றால் மீதமுள்ள 9 பேர் என்ன சொல்லுவாங்க? என் கருத்தையெல்லாம் கேட்கல அவராக முடிவு எடுக்கிறாரு என்று சொல்வார்கள். இது இயல்பு, இது யதார்த்தம், இது தவிர்க்க முடியாதது. இந்த விமர்சனம் இருக்கு இல்லையா, நாங்கள் சொல்கிறத கேட்கல, நாங்கள் சொல்கிறத கேட்காம அவர் செயல்பட்டு இருக்கார் அப்படிங்கிற இந்த விமர்சனம் கட்சி எப்போது வரைக்கும் இருக்கிறதோ, நாம் தமிழர் கட்சியினுடைய இறுதி பயணம் வரைக்கும், நாம் தமிழர் கட்சி இருக்கிற கடைசி நொடிப்பொழுது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியின் மீது இந்த விமர்சனம், இந்த கருத்து வைக்கப்படதான் செய்யும். நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, இது எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு சிக்கல் தான். இது யதார்த்தமான ஒன்று தான். நான் சொன்னேன், அவர் கேட்கல. எல்லாருடைய கருத்தையும் கேட்க முடியாது இல்லையா? ஏதாவது ஒரு இடத்தில் இந்த முடிவு தவறாக இருக்கு, seeman அவர்கள் முடிவெடுக்கிறார், ஆனால் அவர் எடுத்த இந்த முடிவு மிக தவறான முடிவு அப்படின்னா அதை பற்றி நம்ம வந்து பேசலாம். இங்கே என்ன சிக்கல், பெருவாரியான சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சமீப காலமாக நிறைய குற்றச்சாட்டுகள் அந்த seeman அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, களத்தில் நாங்கள் ரொம்ப வேலை செஞ்சோம், ஆனால் வேட்பாளராக திடீர்னு யாரோ ஒருத்தரை வந்து வெளியிருந்து கொண்டு வந்தாங்க, அவங்கள வேட்பாளராக நிப்பாட்டிட்டாங்க, அப்போ நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் உழைத்த உழைப்பு எதற்கு என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. சின்னதாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். இதுக்கு ஒரு தேர்தல் இருக்கிறது. ஒரு தேர்தலில் அண்ணன் seeman அவர்கள் ஒரு வேட்பாளரை வந்து அறிமுகம் செய்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து இவர்கள் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது இல்லையா, கட்சியில் வந்து நீண்ட காலமாக வேலை செய்யாத ஒரு நபராக கூட இருக்கலாம், இதற்கு முன்பு பெரிய அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு நபராக கூட இருக்கலாம், புதிதாக வந்த ஒரு நபராக கூட இருக்கலாம். ஆனால் அவரை அந்த நபரை அண்ணன் seeman அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. அறிவித்தது என்ன ஆகுது, அவங்க வந்து வேலை செய்கிறாங்க, பேசுகிறாங்க, ஆணித்தரமான கருத்துக்களை தரவுகளோடு மிகச்சிறப்பான முறையில் துல்லியமாக கட்சியினுடைய கோட்பாடுகள், கருத்தியலை எல்லாம் தெளிவாக மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. மக்கள் பிரச்சனைகளை தெளிவாக பேசியது மூலமாக மக்களால் அவர் அங்கீகரிக்கப்படுறார். அந்த வேட்பாளர் மக்களால் அங்கீகரிக்கப்படுகிறார். கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களாலும் எல்லோராலும் பரவலாக அங்கீகரிக்கப்படுறார். பரவாயில்லையே, இந்த தேர்தலில் இந்த வேட்பாளரை நம்ம வந்து அறிவிக்கிறோம், ஒரு இடைத்தேர்தல் இந்த வேட்பாளரை நம்ம அறிவிக்கிறோம், நாம் தமிழர் கட்சி அறிவித்து விட்டது. அறிவித்த அந்த வேட்பாளர் தமிழ்நாடு முழுக்க மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல பெயர் அவருக்கு கிடைச்சிடுச்சு என்று எல்லோருமே பேசுகிறாங்க. இதை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், இப்போ இன்னைக்கு கட்சிக்குள்ளாடி என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரியாம குழம்பி போயிருக்கக்கூடிய, வெளியில் இருக்கக்கூடிய, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய, மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய நபர்களும் என்ன செய்கிறாங்க, அந்த வேட்பாளரை முழு மனதோடு ஏற்கிறார்கள். நல்ல வேட்பாளரை அண்ணன் seeman அவர்கள் அறிவிச்சிட்டார் அப்படின்னு. இது ஒரு புறம். அப்படியே இந்த புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் சரியில்லை, நான் இத்தனை வருஷம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் சொன்ன ஆளை நீங்கள் நிப்பாட்டலை, எனக்கு வாய்ப்பு தராமல் நீங்கள் புதிதாக ஒரு வேட்பாளரை கொண்டு வர்றீங்க, அந்த வேட்பாளரை நாங்கள் ஏற்க மாட்டோம், அந்த வேட்பாளரை மாற்றுங்க, இல்லைன்னா நாங்கள் கட்சியை விட்டு வெளியே போகிறோம் என்று சொல்லி அந்த வேட்பாளரை அறிவித்த காரணத்திற்காக சில நிர்வாகிகள் இந்த நிலைப்பாடை எடுக்கிறாங்க. இப்போ கட்சி என்ன நிலைப்பாடு எடுக்கணும்? ஒரு வேட்பாளர், நல்ல வேட்பாளரை அறிவித்து விட்டது கட்சி, அந்த வேட்பாளரை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்கிற காரணத்திற்காக அந்த வேட்பாளரை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்லக்கூடிய அந்த கருத்தை மட்டும் கேட்டு அந்த வேட்பாளரை நீக்கம் செய்ய வேண்டுமா? இல்லை அந்த வேட்பாளர் நல்ல வேட்பாளர், தகுதியான வேட்பாளர், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் விட்டார், அந்த வேட்பாளரையே நிறுத்தணுமா? எதை செய்யணும்?
எதை செய்யணும்? இதுதான் பெரும்பாலான இடங்களில் இருக்கக்கூடிய சிக்கல். இதனால்தான் நிறைய இடங்கள்ல வேட்பாளரை வந்து புதுசு புதுசாக கொண்டு வர்றாங்க. அப்போ நாங்கள் எல்லாம் எதுக்கு இருக்கிறோம் என்கிற அந்த குற்றச்சாட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் இதுதான். இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, அந்த வேட்பாளரை ஆதரித்தார்கள். இப்போ இதெல்லாம் ஏன் இப்படி நடக்குது, கட்சிக்குள்ளாடி ஏன் இந்த சிக்கல் இருக்கு என்று கேட்கிறாங்க இல்லையா? வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள், கட்சியினுடைய ஆதரவாளர்கள், அவர்கள் அந்த வேட்பாளரையும் ஆதரிக்கிறாங்க, நல்ல வேட்பாளர் என்று சொல்றாங்க. அதே நேரத்தில் ஏன் இந்த நபர்கள் நிர்வாகிகளுடைய கருத்தை எல்லாம் seeman அவர்கள் கேட்கல, ஏன் அவர் தனியாக முடிவெடுக்கிறார் என்கிற குழப்பமும் கேள்வியும் அவர்களுக்கு இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல அண்ணன் seeman அவர்கள் எடுத்த முடிவு சரியானதா இல்லையா? ஆனால் seeman அவர்கள் மற்ற பொறுப்பாளர்களுடைய அந்த நிர்வாகிகளுடைய கருத்தையே கேட்கல, அவங்கள வந்து மதிக்கவே இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால், அண்ணன் seeman அவர்கள் அறிவித்த வேட்பாளரை அந்த நிர்வாகிகள் மதிக்காததன் காரணமாகத்தான் என்ன நடக்குது, இந்த முரண் வருது. ஒன்றில் அவர்கள் கட்சியிலிருந்து வெளியேறுகிறார்கள், இல்லை என்றால் அதுக்கப்புறமா வேலை நடக்குது, தேர்தல் வேலைகள் மற்ற வேலைகள் நடக்கிறப்போ அதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறார்கள், அவர்களை நகர்த்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இது இயல்பான ஒன்று, யதார்த்தமான ஒன்று, இது நடந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களிலும் இந்த சிக்கல் வர்றதுக்கான காரணம் இதுதான். இது தவிர்க்க முடியாதது, இது இருக்க தான் செய்யும், இது இருக்க தான் செய்யும். இந்த அரசியலில், இந்த தமிழ் தேசிய அரசியலில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்தவித தன்னலமும் இல்லாமல், என்ன நோக்கத்திற்காக இந்த அரசியல் கட்டப்பட்டதோ, என்ன நோக்கத்திற்காக இந்த பயணம் இருக்கிறதோ, அந்த நோக்கத்திலிருந்து துளியும் பின்வாங்காமல் அந்த நோக்கத்தில் உறுதியோடு உறுதித்தன்மையோடு யார் இருக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் நீண்ட காலம் இந்த அரசியல் களத்தில் பயணிக்க முடியும், இந்த அரசியல் கட்சியில். அதில் இடையில நம்ம ஒரு சின்ன, ஐயோ கட்சி வளருது, நம்ம இனி கட்சியில் சம்பாதிக்கணும், இல்லை நம்ம கட்சி வளருது, நமக்கு கட்சியை வைத்து ஏதாவது நமக்கு ஆதாயம் வேண்டும் என்கிற ஒரு சின்னதாக ஒரு எண்ணம் வந்தால் கூட இந்த கட்சியினுடைய பயணத்தில் நீண்ட நாட்கள் தாக்குப்பிடிக்க முடியாது. அது யாராக இருந்தாலும் சரிதான். அப்போ இங்கே கட்சியில் வரக்கூடிய யாருமே தவறானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலை. எல்லாருமே வர்றாங்க, ஒரு மாற்றம் வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் வர்றாங்க. அப்படி வரக்கூடிய நபர்கள் என்ன ஆகுது அப்படின்னா, அவர்கள் சிலர் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, இத்தனை ஆண்டு காலம் ஆகிறது, இன்னும் எதுவுமே பண்ணலை, கட்சி வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளரவே இல்லை, கட்சியை வளர்த்துறதுக்கான எண்ணமே உங்களுக்கு இல்லை, எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல, இத்தனை ஆண்டு காலம் உழைத்தோம் எதுவுமே கிடைக்கல என்கிற ஒரு கருத்துகளும் பரவலாக கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய சில நபர்களால் வைக்கப்பட்டு வருகிறது. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கட்சி வந்து வளருது, மற்ற கட்சி எல்லாமே வந்து கட்சியை வைத்து ஏதோ அவங்க வந்து வளர்றாங்க, கட்சியில் இருப்பதால் ஆதாயங்கள் கிடைக்கிறது, ஆனால் இந்த கட்சியில் நம்ம இவ்வளோ உழைச்சிருக்கிறோம், ஆனால் இந்த கட்சி இன்னும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினரை பெறக்கூடிய இடத்துக்கு இன்னும் வரல, இப்படியே இருந்தால் நம்முடைய எதிர்காலம் என்ன என்கிற ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்குள்ளே இருக்குது. அதுதான் என்ன ஆகுதுன்னா ஒரு விரக்தியாக ஏற்பட்டு இது போன்று வெளியே போய் கட்சியின் மீதான குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடிய அளவுக்கு போய் சேருது. இல்லை, கட்சி யாரையுமே வளரக்கூடாது, இவங்க வளர்ந்து வரக்கூடிய எல்லாரையுமே தட்டி விட்டுறணும் அப்படின்லாம் நினைக்கல. அந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சி யாரையுமே வளர விட மாட்டாங்க. seeman என்ன பண்றாருன்னா, அவர் தன்னை விட யாருமே வளர்ந்து விடக்கூடாது என்கிற காரணத்திற்காக எல்லாருமே வந்து வளர வளர தட்டிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றேன். நாம் தமிழர் கட்சி யாரையுமே வளர விடாமல் இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. பல தமிழ் தேசிய ஆளுமைகளை உருவாக்குவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய இன்றைக்கு அறியப்பட்ட நான் உட்பட பல நபர்கள், பேச்சாளர்களாக இருக்கட்டும், பல பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், எல்லோருக்குமே அடையாளத்தை கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். எல்லோரையுமே தமிழ்நாடு முழுக்க போய் பேச வைப்பதற்கான வாய்ப்பு கொடுத்ததாக இருக்கட்டும், பொறுப்புகள் கொடுத்து அதன் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டதாக இருக்கட்டும், எல்லாமே அண்ணன் seeman அவர்களுடைய எண்ணம் தான். அண்ணன் seeman அவர்கள் தான் அதை செய்தார். அவருடைய விருப்பத்தின் படியே, அவருடைய எண்ணத்தின்படியே தான் நடந்தது. அவர் தாங்க வளர்த்து விட்டுட்டே இருக்கிறாரு. அவர் எதுக்கு வெட்டி விடணும்? இது வந்து தொடர்ந்து ஒரு நாம் தமிழர் கட்சி மீது வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது, ஒரு கருத்தாக தொடர்ந்து. இது ரொம்ப இது இது எந்த அளவுக்குன்னா, ஒரு பொதுமக்கள் மத்தியில் என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா, இது போன்று கட்சியிலிருந்து நபர்கள் நீக்கப்படுகிற போது பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன எல்லாரையும் நீங்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாரையுமே கட்சியிலேருந்து நீக்கிட்டே இருக்கிறாங்க, அப்போ seeman வந்து யாருமே வளர்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரோ என்கிற ஒரு கட்டமைப்பு ஊடகங்களால் கட்டமைக்கப்படுகிறது, ஊடகங்களால் திட்டமிட்டு கட்டமைக்கப்படுகிறது. இப்போ இன்னைக்கு நான் இதை பேசுவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, ஊடகங்கள் இந்த செய்தியை வந்து அதிக அளவில் மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் சென்று, நாம் தமிழர் கட்சி வந்து கட்சியில் வந்து seeman யாரையுமே மதிக்கலை, அவர் சரியா நிர்வாகம் நடத்த தெரியல, இன்னைக்கு கட்சியினருடைய கருத்தை அவர் கேட்கல, அப்போ நாளைக்கு ஆட்சிக்கு வந்தார் என்றால் மக்களுடைய கருத்தை எப்படி கேட்பார் என்பது போன்று ஒரு தவறான ஒரு கட்டமைப்பை நாம் தமிழர் கட்சியின் மீது, அண்ணன் seeman அவர்கள் மீது ஏற்படுத்துவதற்கான வேலைகளை ஊடகங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இதை பேசிடுவோம், என்னதான் சிக்கல் இதுக்கு ஒரு தெளிவு கொடுப்போம் என்பதற்காக தான் இதை பேசினேன். இப்போது இன்னைக்கு காலையில் பார்த்தேன் சன் நியூஸில் ஒரு செய்தி, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி கட்சியிலிருந்து வெளியேறுவதாக அவர் வந்து அவருடைய லெட்டர் பேடில் செய்தி போட்டு வெளியேறியிருக்காரு. அதை சன் நியூஸ் எடுத்து போடுறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த நிர்வாகியாக இருக்கட்டும், இல்லை எத்தனையோ நிர்வாகிகள் இது வந்து கட்சியிலிருந்து வெளியேறுகிற போதெல்லாம் அதையெல்லாம் ஊடகங்கள் நீங்கள் எடுத்து போடுறீங்க இல்லையா, எடுத்து பதிவு செய்கிறீங்க இல்லையா, அந்த நிர்வாகிகள் கட்சியிலிருந்து எவ்வளோ வேலை செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளோ மக்கள் பணி ஆற்றியிருக்கிறாங்க. இப்போ அவங்க வெளியே போனாங்கிற காரணத்திற்காக அவங்க கட்சியிலிருந்து மக்கள் பணியை ஆற்றல நம்ம சொல்ல முடியாது. மக்கள் பணி ஆற்றி இருக்கிறார்கள். அதில் எத்தனை மக்கள் பணிகளை நீங்கள் உங்களுடைய ஊடகத்தில் எடுத்து போட்டிருக்கிறீங்க? ஒன்றுமே இல்லை. எவ்வளோ பெரிய போராட்டங்கள், எவ்வளோ அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் தாண்டி கனிமவள கொள்ளைக்கு எதிரான போராட்டங்களாக இருக்கட்டும், பெரிய தனியார் முதலாளிகளுக்கு எதிரான போராட்டங்களாக இருக்கட்டும், மணல் கொள்ளைக்கு எதிரான போராட்டங்களாக இருக்கட்டும், எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. எத்தனையோ சட்ட போராட்டங்களை நடத்தி வென்றிருக்கிறது. எதையாவது நீங்கள் காட்டியிருக்கீங்களா உங்கள் ஊடகத்தில்? எதையாவது? எதுவுமே காட்டுறதில்லை. எங்கேயாவது ஏதோ ஒரு மூலையில் ஒரு பொறுப்பாளர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டாலே உடனே அதை ஏதோ பெரிய கட்சி உடைந்து போனது போன்று, கட்சி நடத்த தெரியாமல் seeman அவர்கள் இருப்பது போன்று இந்த ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னா கட்டுப்படுத்த முடியலை நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி. 8 விழுக்காடு வாக்களை பெற்று நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்து விட்டது. எப்படியாவது தடுக்கணும், கட்சியினுடைய வளர்ச்சியை எப்படியாவது கட்டுப்படுத்தணும், எப்படியாவது கட்சியினுடைய வளர்ச்சியை நம்ம வந்து பின்னோக்கி எடுத்துட்டு வரலன்னா நம்முடைய அரசியல் காலி என்பது அவர்களுக்கு தெரியும், உணர்ந்து விட்டார்கள். அதனால என்ன வழியிலாவது நாம் தமிழர் கட்சியை முடக்கிவிட வேண்டும், எப்படியாவது குடைச்சல்களை கொடுத்து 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 மக்கள் மத்தியில் கட்சியை ஒரு தவறான ஒரு கட்சி போன்று சித்தரிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக தொடர்ந்து ஊடகங்கள் இந்த வேலைகளை செஞ்சுட்டு வராங்க. ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை நம்பாதீர்கள். நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களுக்கு, பொதுமக்களுக்கு, எல்லோருக்குமே நம்ம சொல்லக்கூடிய செய்தி, நாம் தமிழர் கட்சி குறித்து ஏதாவது செய்திகள் வருகிறது என்றால், இந்த ஊடகங்களில் நெகட்டிவாக ஒரு செய்தி வருகிறது என்றால், நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளிடம் அதை தெளிவுபடுத்திவிட்டு அது குறித்த விளக்கத்தை கேட்டு தெரிந்துவிட்டு அதை நீங்கள் நம்புங்கள். இப்போ ஒருத்தர் அவர் வந்து நல்ல வேட்பாளராக இருந்தாரப்பா, நல்லா தானே வேலை செஞ்சாங்க, இத்தனை வாக்களை வந்து அவர்கள் வேட்பாளராக போட்டிட்டு அவங்க வாங்குறாங்க, ஏன் அவரை வந்து நீங்கள் கட்சியிலிருந்து நீக்கிறீங்க அப்படின்னா, சில வேட்பாளர்கள் நீக்கப்பட்டதற்கு காரணங்கள் இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம என்ன சொல்லலாம்னா, இப்போது ஒரு வேட்பாளர் இருக்கிறாங்க, வேட்பாளர் தேர்தலில் போட்டிடுறாங்க. அவர்கள் யாருன்னே தெரியாமல் ஒரு அடையாளம் இல்லாத ஒரு நபராக இருந்த நபரை அரசியல் களத்திற்கு அழைத்து வந்து உடனே அவங்களுக்கு வந்து வேட்பாளராக தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுத்து, பேச சொல்லி கொடுத்து, எல்லா கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்து அவர்களை அரசியல்படுத்தி தயார்படுத்தி ஒரு நல்ல ஒரு ஆளுமையாக மக்கள் மத்தியில் நம்ம வந்து அடையாளப்படுத்துகிறோம். தேர்தல் முடிகிறது, தேர்தல் முடிகிறது வரைக்கும் நல்லா இருப்பாங்க. தேர்தல் முடிஞ்சது என்ன ஆகும்? வேட்பாளர் தேர்தல் முடிந்து விட்டது, அதற்கு பிறகு அவர்கள் தன்னை ஒரு வேட்பாளராகவே நினைத்து, எனக்காகத்தான் இந்த வாக்கு கிடைச்சிது, இத்தனை வாக்குகள் கிடைத்தது என்றால் அது எனக்காக தான் கிடைச்சிது, அதனால நான் ஒரு தனி கட்சி நடத்துவேன். எப்படி? நான் எனக்கான சில ஆதரவாளர்களை வைத்து நான் தனியாக இயங்குவேன், நான் மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர் இவங்க கூட எல்லாம் நான் இணைஞ்சு நின்று, அதாவது நிர்வாகத்தோடு இணைந்து நின்று நான் வேலை செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்? ஏன்னா நான் ஒரு தனித்த ஆளுமையாக நான் வளர்ந்து விட்டேன், அதனால் நான் தனியாக தான் செயல்படுவேன் என்று சில நபர்கள். இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் கட்சியில் நடந்தது. இப்படி செய்தார்கள் என்கிற காரணத்திற்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்? இப்போ ஒரு நிர்வாகம் இருக்கிறது என்றால் நிர்வாகம் ஒன்றோடு எல்லாரும் சேர்ந்து ஒன்றா இருந்து வேலை செஞ்சாதான் அமைப்பை கொண்டு போக முடியும் சரியான முறையில். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில் இழுத்துட்டு போகிறாங்கன்னா கட்சி நடத்த முடியாது. அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? ஆனால் seeman அவர்களோ இல்லை கட்சியினுடைய நிர்வாகிகளோ, மூத்த நிர்வாகிகளோ, மாநில நிர்வாகிகளோ என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, இங்கே பாருங்கள், சரியில்லை, நீங்கள் செய்வது சரியில்லை, நிர்வாகத்தோடு இணைந்து வேலை செய்யுங்க, தனியாக நீங்கள் இழுத்துட்டு போகாதீங்க, நிர்வாகத்தில் குளறுபடிகள் முரண்பாடுகள் வருகிறது, பெரிய சிக்கல்கள் ஏற்படுகிறது, கட்சி நடத்த முடியலை, சரியா, அதனால் நீங்கள் ஒத்துழைத்து ஒன்றா சேர்ந்து வேலை செய்யுங்கன்னா, இல்லை நான் அவங்க இருந்தால் நான் வேலை செய்ய மாட்டேன், அவங்களோட நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு முரண்டு பிடிக்கிறது. அப்போ என்ன ஆகுது? ஒரு கட்டத்தில் கட்சியை அவர்களை நகர்த்துது, வேற வழி இல்லாமல் கட்சியை நடத்தணும் இல்லையா?
அப்போ அவர்களை ஒன்றில் நகர்த்துகிறது, கட்சி நகர்த்துகிறது. இல்லைன்னா என்ன செய்யுது? சரி அப்படின்னா நீங்கள் நிர்வாகத்தோடு இணைந்து வேலை செய்ய முடியும்னா நீங்கள் வேலை செய்யுங்க இணைந்து, இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க என்று சொல்லி அமைதிப்படுத்துது கட்சி அவங்கள. உடனே என்னை புறக்கணித்து விட்டார்கள் கட்சி, கட்சி என்னை நிராகரித்து விட்டது என்று சொல்லி கட்சியிலிருந்து வெளியே போய் அவ்வளவு குற்றச்சாட்டுகள், அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், அவதூறுகள் எல்லாம் வச்சு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து வச்சுட்டு போயிடுறாரு. இல்லை நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னமும் கட்சியிலிருந்து சில தவறுகள் செய்து நீக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், நீக்கப்பட்டு அமைதியாக இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ நபர்களை கட்சி நீக்கி இருக்கிறது. அப்படி கட்சி நீக்கியதற்கு பிறகு அவர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து மறுபடியும் கட்சியை அவர்களை அழைத்து இணைத்திருக்கிறது. ஆனால் seeman அவர்கள் நேரடியாக எத்தனையோ பேரை அழைத்து கட்சியில் வந்து இணைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த செய்திகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இது ஒரு கட்சியில் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு ஜனநாயக பூர்வமாக இயங்கக்கூடிய ஒரு கட்சியில் இது போன்ற செயல்கள், இது போன்ற விமர்சனங்கள், முரண்பாடுகள், நீக்கம், சேர்ப்பு இதெல்லாமே இருக்கத்தான் செய்யும். அப்போ இதெல்லாம் எந்த வகையிலுமே நாம் தமிழர் கட்சியினுடைய பயணத்தை பாதிக்காது, அது பாதிக்காது. ஏனென்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் நாம் தமிழர் கட்சி கொண்ட கொள்கையில், கொண்ட கோட்பாட்டில், கொண்ட தத்துவத்தில், கொண்ட கொள்கை முடிவில் உறுதியோடு இருக்கிறது. அந்த உறுதித்தன்மை நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை கண்மூடித்தனமாக நம்பலாம். யாராக இருந்தாலும் சரிதான். சிலருக்கு சந்தேகம்லாம் வரும், என்ன இது இப்படி இருக்கு, நான் கட்சியை நம்பலாமா? நாம் தமிழர் கட்சி கொண்ட கொள்கை கோட்பாட்டில் அண்ணன் seeman அவர்கள் உறுதியாக இருக்கிறது வரைக்கும் கட்சியை நம்பலாம். அவர் இறுதி வரை உறுதியாக இருப்பார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருப்பதால் தான் இந்த கட்சியில் நாங்கள் பயணிக்கிறோம்.